ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த பழனி முருகனை நம்பினால் நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதை விட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீர்வான் என்பதை காலம் நிச்சயமாக உனக்கு காட்டித் தரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று மூன்று முறை பதிவிடு. நிச்சயமாக உன்னிடம் உனக்கான கஷ்டத்தை நான் நிச்சயமாக சரி செய்து விடுவேன். யாராவது ஒருவரிடம் உள்ளதை ஒன்று பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஓ, அவர்களுக்கு அது இருக்கிறது, அவர்களிடம் வீடு இருக்கிறது, வாசல் இருக்கிறது, சொத்து சுகம் இருக்கிறது என்று பார்த்து பொறாமைப்படக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அவருக்கு அது அருள் என்று நினைத்திருப்பீர், ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக இருக்கும். அதே பட்சத்தில் யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பழக வேண்டாம் யாரிடமும். அதுவே உனக்கான நிம்மதியை துளைக்க வைக்கும் என் செல்லமே. காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாக நிச்சயமாக பெறுவாய். ஆனால் இந்த முருகப்பெருமானின் மீதான நம்பிக்கையை இழ நீ இழந்தையானால் அது ஈடு செய்ய உன்னால் எதையுமே தேட முடியாது. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். இன்று ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று வந்தவர்களும் உண்டு. மற்றவர்களிடம் இருப்பதில் எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என்னிடம் உள்ளது என்று பட்டியலிட்டு மனவிரவுடன் வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. மகிழ்ச்சியும் துயரமும் அதிக இடைவெளியில் எப்போதுமே இல்லை. மகிழ்ச்சியும் துயரமும் அதிக இடைவெளியில் எப்போதும் இல்லை. உன்னுடைய மனப்பாங்குதான் உனக்கான தீர்வை தீர்மானிக்கிறது. புரிகிறதா? நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பது எல்லாமே சரியாகவே இருக்கும். முருகா முருகா என்று உன்னை என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளையை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். நிச்சயமாக நான் அடித்துச் சொல்கிறேன். ஒருவரை எப்படி அளவிட வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகமாக மாறிவிடலாம். ஒருவரை நீ கண்டிக்க நேர்ந்தால் அவரை தனிமையில் கண்டி. ஆனால் அதுவே அவரை பாராட்ட நேர்ந்தால் பலர் அறிய பாராட்டு. எப்போதும் தேவையான இடங்களில் நன்றியையும் பாராட்டையும் சொல்ல மறந்துவிட வேண்டாம். நீ சொல்லும் ஒவ்வொரு பாராட்டும் அவருக்கு உத்வேகமாக ஒரு முயற்சியை வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கான பல வழிகளை வகுக்கும். நல்ல எண்ணங்கள் அவர் மனதில் உதிக்கும். புரிகிறதா? அதுவே உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே.
யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும் என் செல்லமே. ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கு வளைந்து கொடுக்கும். லட்சியம் நம் கண்முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படிதான் பார்த்துக்கொள். பிறகு வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானம் என்னும் கவசத்தை மட்டும் கைவிடாதே. அதே நேரத்தில் எக்காரணம் கொண்டும் எவர் முன்னும் எப்படியாயினும் மண்டியிட வேண்டாம். அந்த எந்த அதிசயமும் தானாய் எழும்பாது. அந்த அதிசயமாய் நீயாக மாறு. அம் அவமானங்களை அடைகாத்து திமிராக நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை துணிந்து செய் என் செல்லமே. பிடித்த மாணவனின் மடி தேடு. தொலைதூரம் தனியாக நடந்து செல். இரவின் தனிமையை ரசி. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். வாழ்க்கையை நேசிப்பவர்கள் நேரத்தை நிச்சயமாக நேசிப்பார்கள். ஏனென்றால் வார வாழ்க்கை நேரத்தால் ஆனது. நேரத்தின் மதிப்பு தெரியுமா? அப்படியானால் வாழ்க்கையின் மதிப்பும் உனக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? இதோ நேரத்தின் மதிப்பு என்ன என்று தெரிய ஒன்பது வழிகள் உள்ளது. அவை நான் உன்னிடம் உன்னிடத்தில் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆகவே நேரம் என்பது வாழ்க்கையால் ஆனது. உனது வாழ்க்கையை மாற்ற ஒரு நிமிடம் மட்டுமே போதும் என் செல்லமே. நான் தினமும் உன்னிடம் சொல்லிக் கொள்வதெல்லாம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் நேற்றைய விட இந்த நாள், அதாவது இன்றைய நாள் மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆரம்பி. ஒவ்வொரு நாள் உறங்கும் முன் இன்றை விட நாளை மிக மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உறங்கு. ஏனென்றால் நீ எந்த அளவிற்கு நேர்மறையாக சிந்திக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உனது வாழ்க்கை வளமாகும். புரிகிறதா? நேர்மறையான சிந்தனையே உனக்கு மகிழ்ச்சியான நாட்களை தரும். நம்பிக்கையுடன் கூடிய நேர்மறையான சிந்தனை உனது வாழ்க்கையே மாற்றக்கூடியது. முதலில் உன்னை நம்பு. உனக்குள் உள்ள சாய உனக்குள் உள்ள இந்த பழனி முருகனை, முருகப்பெருமானை முதலில் நம்பு. ஏனென்றால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. யாம் இருக்க பயம் ஏன்? சிலர் தாங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக என்னை குறை கூறலாம். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்வை நான் நிச்சயமாக தருவேன். நல்லதை செய்து புண்ணியங்களை சேர்த்து அதற்கான தகுதியை மட்டும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அது போதும். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நான் உன்னை விரும்பி உன் வீடு உன் இல்லம் தேடி நான் வருவேன். பிறகு உனக்கு நிச்சயமாக நடக்கும் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். ஆம் செல்லமே, இதுவரை உனக்கு கிடைக்காதது அனைத்தும் இனி கிடைக்கும். இதுவரை நடக்க வேண்டும் என்று நீ விரும்பியது அனைத்தும் இனி நடக்கும். உனது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் சமயத்தில் முருகா போற்றி என்று ஒரு ஆறு முறை பதிவிடு. நான் முதலில் சொன்னேன் மூன்று முறை என்று சொன்னேன். உன்னால் முடிந்த அளவு முருகா போற்றி என்று இந்த பதிவினை கேட்டவுடன் நீ பதிவு செய்தால் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இன்றைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் முடித்து தருவேன். வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றியடைய முடியாது. ஏனென்றால் போராட்டம்தான் வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படக்கூடாது. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்தி விடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம்தானே. அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டும். அதற்கு பதிலாக கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் தரை தைரியத்தை இழந்து விடாதே. தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதை சாலச் சிறந்தது. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே இந்த முருகப்பெருமான் மீது, வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.